அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய்தோறும் செவ்வாய்க்கிழமை அன்று முருகனை வழிபாடு செய்யும் போது இந்த மந்திரத்தை 6 முறை சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் அப்படியே நிறைவேறும். எந்த வேண்டுதலுக்காக நம்ம இந்த மந்திரம் சொல்ல வேண்டும் அப்படின்னா, முருகனுடைய அருள் கிடைப்பதற்காகவும், ஒரு சொந்த வீடு அமையணும், ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்கணும், செல்வங்கள் சேர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த மந்திரத்தை நீங்கள் 6 முறை சொன்னால் போதும். எந்த மந்திரம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு வந்து 6 அகல் தீபம் அல்லது ஒரு அகல் தீபம் நீங்கள் ஏற்றி வைத்து நெய் தீபத்தால் நீங்கள் ஏற்றணும். ஏற்றுவது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கொள்ளலாம். முருகன் படத்திற்கு அல்லது வேல் வைத்திருக்கிறீங்க அல்லது சிலை வைத்திருக்கீங்கன்னா செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செய்துட்டு அடுத்து நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக தேன் நெய்வேத்தியமாக வைப்பது ரொம்ப சிறப்பு. செவ்வாய்க்கிழமை என்று தேன் அல்லது பாலில் கலந்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறுமனே தேன் மட்டுமாவது நம்ம வைக்கலாம். அல்லது மாதுளம் பழம் இருக்குது பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அன்று மாதுளம் பழம் முத்துக்களில் நீங்கள் தேன் கலந்து வைப்பது ரொம்ப விசேஷமாக இருக்கும். நீங்கள் வந்து கட்டாயமாக முடிந்த அளவுக்கு நீங்கள் மாதுளம் பழம் முத்துக்களில் வந்து தேன் கலந்து வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வீட்டில் வந்து நல்ல செல்வங்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒரு வசதியான வாழ்க்கை கிடைக்கும். நீங்கள் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை தோறும் இதை செய்ய வேண்டும். ஒரு 6 செவ்வாய்க்கிழமை செய்து பாருங்கள், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். சொல்ல வேண்டிய நாமங்கள் என்ன அப்படின்னா, ஓம் ஆறுமுகனே நமக அப்படிங்கிற நாமங்களை நீங்கள் வந்து அடிக்கடி சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்வதனாலே உங்களுக்கு முருகனுடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். நீங்கள் வந்து இந்த 6 முறை சொல்லும்போது முருகனுக்கு வந்து நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணலாம். வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணலாம், விபூதியால் அர்ச்சனை பண்ணலாம், பூக்களால் அர்ச்சனை பண்ணலாம். ஒரு 6 முறை மட்டும் நீங்கள் சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்து அந்த விபூதியை தினமும் நீங்கள் இட்டு கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக வந்து நல்லபடியாக மாறும். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் தீர ஆரம்பிக்கும். இந்த மந்திரம் வந்து நீங்கள் 6 முறை மட்டும் இல்லை, 108 முறை நீங்கள் சொல்லலாம். குறைஞ்சபட்சம் நான் 6 முறை சொல்லியிருக்கிறேன். உங்களால் முடிகிற அளவுக்கு நீங்கள் சொல்லலாம். செவ்வாய் செவ்வாய் தோறும் நீங்கள் முருகனை வழிபாடு செய்ய செய்ய வாழ்க்கை நிச்சயமாக மாறும். செவ்வாய் தோறும் வழிபாடு செய்வதனால செவ்வாய் தோஷம் வந்து சரியாகும். செவ்வாயால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அது எல்லாமே சரியாகும். செவ்வாய்க்கிழமை முருகனுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பான வழிபாடு, மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு வழிபாடு செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.